இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculation. என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்குண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனோட லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி நாலு ஆறுநூற்றி மூணு, சரிங்களா? அறுநூற்றி மூணு last week result. Draw number பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அஞ்சு, சரிங்களா? அப்புறம் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு அஞ்சு அஞ்சுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்ததுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கொஞ்சம் எனக்கு உடம்பு முடியல, அதனால தான் நைட்டு வீடியோ போடல, இப்போ போட்டிருக்கேன். ஸோ லிமிட்டாகவே நான் வீடியோ முடிச்சிடுறேன். நான் சும்மா எழுதியிருக்கேன். நான் இப்போ எழுதிட்டு சும்மா அப்படி சொல்லிடலாம், என்ன guessing இல் வந்துச்சு, ஃபார்முலா வந்துச்சு எடுத்து சொல்லிடலாம்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ நேற்று அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு போர்டில் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏ போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம், அதேமாதிரி சி போர்ட்லேயும் நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். கொடுத்துட்டு மிஷின் நம்பர் வந்தப்பறம் அந்த ஆப்ஷனை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா ஸ்பெஷல் சி போர்டில் அது இருக்குது, மிஷின் நம்பரை பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தோம். மிஷின் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு வந்து இறங்குனுச்சு நமக்கு, சரிங்களா? முந்நூற்றறுபத்தொன்று அந்த பேட்டர்னில் வந்ததுனால ஸோ நான் அஞ்சாம் நம்பர் எடுத்து நான் வந்து உங்களுக்கு இது வந்ததுக்கப்புறமா நான் எடுத்து கொடுத்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம ஏசியில் அஞ்சு அஞ்சு மேட்ச் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு நல்ல ஒரு வின்னிங் ஒன்று கொடுத்துருக்கோம். டேரெக்ட் பிசி அந்த அஞ்சு தான் எடுத்து டேரெக்டாக பிசியில் கொடுத்துருந்தோம். ஸோ நான் வின்னிங் வீடியோ போட்டிருந்தேன். இங்கேயே வந்து பிசி பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? பிசியில் வந்து அஞ்சு அஞ்சு நம்ம டேரெக்டாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் நம்ம சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம்னா ஒரு சிங்கிள் ஷாட் அப்படின்ற மாதிரி நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். என்னென்னா ஏழு அஞ்சு அஞ்சு ஏழுன்னு சொல்லியிருந்தோம். இந்த ஏழாம் நம்பருக்கு பதிலாக ரெண்டாம் நம்பர் அடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். ஸோ நம்ம வந்து எடுத்த guessing பர்ஃபெக்டான guessing, சரிங்களா? ஏழு அஞ்சு அஞ்சு அந்த மாதிரி பேட்டர்ன் வந்திருந்தால் கூட நம்ம ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதை மட்டும் ரெண்டாம் நம்பராக மாறிடுச்சு. மற்றபடி வந்து நல்லா நம்ம ஆல் போர்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பர் வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு நமக்கு, சரிங்களா? நமக்கு டெய்லியுமே வந்து ரெண்டு போர்டு நல்லா ஒரு ஹிட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நம்பர் வந்து எடுத்து கொடுத்தேன் நான், சரிங்களா? அந்த அஞ்சு அஞ்சு வச்சதுனால நான் வந்து ஒன்று அஞ்சு அஞ்சுன்னு எடுத்து கொடுத்தேன், சரிங்களா? ஒன்று அஞ்சு அஞ்சு எனக்கு ரெண்டு அஞ்சு அஞ்சு வந்துச்சு. சரி, நான் தான் ஒரு ஒன்றாம் நம்பர் போகலாம், அந்த பேட்டர்னில் ஏற்கனவே இருக்கிறதுனால திருப்பி அடிக்கும் அப்படின்ற மாதிரி போயிருந்தேன். அவங்க ரெண்டு அஞ்சு அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க, சரிங்களா? அங்கேயும் வந்து நம்ம ஒரு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கேயும் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்பறம் சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கனாலும் நம்ம எடுத்து நல்லா மேட்ச் பண்ணி கொடுத்துருந்தோம், சரிங்களா? போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம், அதனால் ஒரு சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் மீன்ஸ் நீங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வந்து பாருங்கள். நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்றத தெளிவாக கேளுங்க. அப்போ தான் மிஷின் நம்பர் வந்தப்புறம் நம்ம மேட்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்ட் பார்க்கலாம். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே எடுக்கல, நான் உங்களுக்கு வந்து சிம்பிளாக எடுத்து கொடுத்துருக்கேன். ஒருவேளை இந்த பேட்டர்ன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம இதே கூட ஃபாலோ பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் நான் நம்பர் எழுதிட்டேன் நான் ஸ்டார்டிங்கில். ஆக்சுவலி இங்கேயும் ஒரு ரெண்டு நம்பர் மட்டும்தான், ரெண்டு அந்த எப்படி அஞ்சு ஏழு ஏழு அஞ்சு எழுதணும் அந்த மாதிரி சொல்லலான்ட்டு இருந்தேன். ஸோ இப்போ எழுதிட்டேன், பார்க்கலாம். அது வந்து இன்றைக்கி நமக்கு எஸ் ஆனிச்சுன்னா நம்ம இதே மாதிரி நம்ம வீடியோ பண்ணி கம்மியாக கொஞ்சம் நம்ம பண்ணிக்கலாம். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ அஞ்சு ஒன்று ரெண்டுன்னு வருது. பி போர்ட்லேயும் அதே ஒன்று ரெண்டு அஞ்சு எட்டு. சரிங்களா? அது ஒன்று ரெண்டு அஞ்சு எட்டு வரும். சி போர்ட்லேயும் ஒன்று ஆறு ஒன்பது எட்டு ரெண்டுன்னு வருது. சரிங்களா? ஸோ இப்போ ஒன்று ரெண்டு எல்லா போர்ட்லேயுமே வருது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி கொடுத்துறேன் நான் உங்களுக்கு. ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ அஞ்சு. சரிங்களா? ஏ போர்டில் ஜீரோவும் அஞ்சும் வேணும்னா ஒரு ஒன்பதாம் நம்பர் போகலாம். சரிங்களா? ஏ போர்டில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி பி போர்டில் ஷோராக வந்து ஒன்றாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? ஒன்றாம் நம்பர் வந்து ஷோராக வந்து ஒன்றாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அதேமாதிரி சி போர்ட்லேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஸோ ஒன்று ஒன்று அல்லது ஒன்பது ஒன்பது அதுக்கான பேட்டர்ன் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? நம்ம மிஸ்ஸு நம்பர் வந்தப்பறம் நம்ம அதை இது பண்ணிக்கலாம். இது பண்ணிக்கலாம் மீன்ஸ் நம்ம கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அதுக்காக பார்த்தோன்னா இங்கே ஆறு நான் மேலே அங்கே ஸ்பெஷல் சி போர்டு கொடுத்துருக்கேன். அதை பார்த்துட்டு நம்ம இங்கே மேட்ச் பண்ணி நான் தனியாக கூட சி போர்டு உங்களுக்கு நான் எழுதுறேன் நான். சரிங்களா? இந்த இதில் நம்ம கொடுத்ததில் நான் உங்களுக்கு வந்து நான் மேட்ச் பண்ணி கொடுக்குறேன் நான். சரிங்களா? இப்படி தான் இருக்குது. சிங்கிள் போர்டில் நான் மேட்ச் பண்ணியிருக்கேன், சிம்பிளாக மேட்ச் பண்ணியிருக்கேன். ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம். ஸ்பெஷல் சி போர்டில் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் நம்பருக்கு ஒரு எட்டாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? எட்டு இருக்குது. சரிங்களா? அப்புறம் ஆறாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஏழாம் நம்பர் இருக்குது. ஸோ நம்ம ஆறும் கொண்டு வந்திருக்கோம், ரெண்டும் கொண்டு வந்திருக்கோம், எட்டும் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? அதை விட்டு ஒரு ஏழாம் நம்பர் மட்டும் இருக்குது. சரிங்களா? அதை மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். நான் தனியாக உங்களுக்கு சி போர்டு மட்டும் நான் எழுதுகிறேன். நான் இங்கே வந்து ஃபைனல் பண்ணுறேன்னு சொல்லி எழுதியிருந்தேன். ஸோ ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஜீரோ கொடுத்துருப்பேன். அதேமாதிரி ஒரு அஞ்சாம் நம்பர் வச்சு போடணும், அந்த அஞ்சு உள்ளே வச்சு போட்டிருக்கேன். ஒன்பதாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கேன். இந்த மூணு நம்பர் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு இடத்துல வந்ததுனால இந்த நம்பர் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி மூணு மூணுன்ற ஒரு நம்பர் வருதுங்க. சரிங்களா? அதனால் அங்கே கொடுத்துருக்கேன். நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக எடுத்தனால அந்த மாதிரி கொடுத்தேன். சி போர்டு நான் திரும்ப உங்களுக்கு நான் இது பண்ணுறேன். சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? ஒன்று இருக்குது. அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு. சரிங்களா? எட்டு ஆறு எட்டு ஆறு ஒரு ரெண்டாம் நம்பர் இருக்குது. ரெண்டு ஏழு இதுதான் வந்து ஒரு பெரிய கன்ஃபியூஸாக இருக்குது. சரிங்களா? நான் வந்து ரெண்டாம் நம்பர் போகலாமா ஏழாம் நம்பர் போகலாமான்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் நம்பர் தான் அதிக ஆப்ஷனாக இருக்குது. சரிங்களா?
ஸோ இன்றைக்கி பாருங்கள், நான் சி போர்ட்லேயே நம்பர் நான் குறைச்சிட்டேன் நான். சரிங்களா? இந்த இந்த கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லணும் அப்படின்றதுனால முடியலன்றதுனால இப்படி போட்டிருக்கேன். ஸோ இதில் நம்ம பார்த்த மாதிரி இது சொன்ன மாதிரி ஏற்கனவே இது ஃபஸ்ட் ஆப்ஷனாக வச்சுக்கோங்க, இது ரெண்டாவது ஆப்ஷன், இது மூணாவது ஆப்ஷன், இது நாலாவது ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இதுதான் நம்பர். ஸோ அதையும் தாண்டி நம்ம கணக்கில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஏழாம் நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம். அது மிஷின் நம்பரில் இங்கே இறங்குனுச்சுன்னா ஒரு ஏழாம் நம்பர் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பரில் இங்கே நம்ம கொடுத்த நம்பர் வந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேட்டர்ன் படி சிங்கிள் போர்டு பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன்று ஒன்று இல்லைன்னா ஒரு ஒன்பது ஒன்பது டபுள்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி தான் வர மாதிரி தெரியுது. அதை விட்டு அந்த மூணு மூணு. சரிங்களா? இந்த மூணு நம்பர் தான் நல்லா மேட்ச் ஆகிருக்கு நமக்கு. இல்லைனா ஒன்பதுக்கு பவர் எடுத்து நாலு நாள்னு வரலாம். நாலு நாள் அடித்ததுனால தான் நான் இதை கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? இல்லைனா இதை வந்து ஆறாம் நம்பரோட கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கலாம் நீங்கள். சரி, ஒன்று ஆறு ஒன்பது ஆறு அப்படி போட்டுக்கலாம். ஸோ சரி, இங்கே சொல்கிறேன், சிங்கிள் போர்டை வச்சு சொல்கிறேன். சிங்கிள் போர்டை வச்சு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும், அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ பிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். பிசி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் வருஷம் சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபைனல் பண்ணி நம்ம அங்கே போர்டு ஃபைனல் பண்ணுவோம். இங்கே வந்து நான் நம்பராகவே எழுதிட்டேன். ஜீரோ அறுபத்தெட்டு தொள்ளாயிரத்தி பதினாலு எட்நூற்றி ஐம்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தொன்று முந்நூற்றி மூணு. சரிங்களா? எல்லா நம்பரும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நம்பர் தான், அது மட்டும் கொடுத்துருந்தேன். அப்புறம் ஒரே பேட்டர்ன் நிறையா நம்பர்ஸ் வந்தது, அதை எடுத்து நான் கீழே கொடுத்துருக்கேன், அதை பற்றி நம்ம சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா பிசியில் எண்பத்தொம்போது முப்பத்தாறு ரெண்டு ஜீரோ வருது, நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்பது ஜீரோ நாலு அறுபத்தி நாலு பத்தொம்போது. கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஜீரோ அப்படின்றது போர்டில் இருக்குது அஞ்சாம் நம்பருக்கு. சரியா? அது கூட ஜீரோ கூட திரும்ப அஞ்சே வருதா எட்டு வருதா அப்படின்றத பார்த்து நம்ம மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கம்பல்சரியாக அது இருக்குது. சரிங்களா? நான் இங்கே சொல்லிடுறேன், ஆல் போர்டு சொல்கிறப்ப சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி திரும்ப நான் விஷயம் சொல்லிக்கிறேன். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்க சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா நான் ஜீரோ ஒன்று போகிறேன், ஏன்னா அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜீரோ கூட அஞ்சாம் நம்பரோ எட்டாம் நம்பரோ ஏழாம் நம்பரோ வருது. இதை வச்சு கூட நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஜீரோ கம்பல்சரியாக நாளைக்கு இருக்குது, அந்த மாதிரி தான் கணக்கில் வந்திருக்கு. அப்படி இல்லை எட்டு அஞ்சு இந்த பேட்டர்னில் அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ நம்ம ஏபிபிசி எப்படி நம்ம ஃபார்முலா வந்திருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று எண்பத்தி நாலு அறுபத்தெட்டு எண்பத்தாறு சொன்னேன் இல்லைங்களா? ஜீரோ ஆறு ஒன்பது ஜீரோ ஒன்பதுன்னு வந்துச்சு, ஒன்பது ஜீரோ கொடுத்துருக்கேன். அதேமாதிரி நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு இதான் வருது. எக்ஸ்ட்ரா நான் இந்த ஒரு செட்டு போகிறேன், என்ன செட்டு மேலே எனக்கு ரொம்ப நம்ப நம்பிக்கை இருக்குது. மேலே ஒன்று ஒன்று நான் சொல்லிட்டேன், ஜீரோ அஞ்சுன்னு பற்றி சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த செட்டுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாகுது. லிமிட்டாக ப்ளே பண்ணுறவங்க இதை எடுத்து ப்ளே பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம மேட்ச் பண்ணுறப்ப எனக்கு கிடைச்ச ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு த்ரீ நம்பர்ஸ் நாலஞ்சு கிடச்சிருக்கு. மேலே இருந்து ரெடி நம்பர்ஸ் தான். இதே ரெண்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் பிசி கூட ப்ளே பண்ணலாம். திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படின்னா தொள்ளாயிரத்தி அஞ்சு அல்லது தொள்ளாயிரத்தி ஆறு. சரியா? ஸோ தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறுனா இங்கே ஒன்பது ஜீரோ உங்களுக்கு வந்துடும், ஜீரோ ஒன்பது வந்துடும். அதான் மேட்ச் பண்ணியிருக்கேன். தொள்ளாயிரத்தி அஞ்சு தொள்ளாயிரத்தி ஆறு, அதுமாதிரி ஜீரோ அறுபத்தெட்டுக்கும் அது வந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி மூணு கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதேமாதிரி இது ஒரு பேட்டர்ன் ஆறுநூற்றி நாலு நானூற்றொம்பது இப்படி தான் வந்து ரிசல்ட் வர மாதிரி தெரியுது.
கொஞ்சம் உடம்பு முடியாதனால எடுக்க முடியல, கொஞ்சம் அர்ஜென்ட்டில் நான் எடுத்திருக்கேன், எடுத்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு இன்றைக்கி வந்து ஒரு த்ரீ டி வின் வர மாதிரியே இருக்குது. எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. அதுக்கு மட்டும் திரும்ப நான் சொல்லிக்கிற விஷயம், சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? எல்லோரும் இன்று வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு த்ரீ டி வின் இருக்குது, வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, thank you.